GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் தெரிஞ்சுக்கிற போறோம். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் அப்படின்னா, உங்கள்கிட்ட யார்ட்டையாவது கிழிஞ்ச கரன்சி, அதாவது டேமேஜான கரன்சி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மாற்ற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க யாருமே வந்து யோசிச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி யோசிச்சு நீங்க மாத்திருந்தீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளவு ரூபா நோட்டை நீங்க வந்து மாத்துனீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல சொல்ல போற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது சம்பந்தமா தான் ஒரு தகவலை வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல இந்த ரூபா நோட்டை வந்து எப்படி மாத்துறது, இதுக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் A to Z வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களை நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்ககிட்ட இருக்கிற கிழிஞ்ச கரன்சியை நீங்க டேமேஜான கரன்சியை ஈஸியா வந்து மாத்த முடியும். ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்ககிட்ட இருக்கிற டேமேஜான கரன்சியை நீங்க பேங்க் போய் மாத்தலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, reserve bank. Okay friends, reserve bank தான் எல்லா பேங்கையும் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. அவங்களுக்கு கீழே இருக்கிற பிரான்ச்சஸ் ஒரு 15 பிரான்ச்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து சரியா தெரியல. இந்த 15 பிரான்ச்சஸ்ல போய் நீங்க வந்து இந்த கரன்சியை வந்து மாத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் பேங்க்ல போய் நீங்க வந்து எப்படி மாத்துறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஃபர்ஸ்ட் போக வேண்டியது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேங்க் தான் போகணும். பேங்க்லயே நீங்க வந்து ஈஸியா வந்து மாத்திடலாம். நீங்க வந்து ரிசர்வ் பேங்க் பிரான்ச்சஸ்க்கே போக வேண்டிய தேவையே இல்லை. ரிசர்வ் பேங்க் பிரான்ச்சஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டேட்ல இப்ப தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல சென்னையில மட்டும் தான் ரிசர்வ் பேங்கோட பிரான்ச் இருக்குமே தவிர தமிழ்நாடு பூரா வந்து இருக்காது. ஓகே, இப்போ நீங்க பேங்க் போறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு 10 ரூபாயில இருந்து 20 ரூபா நோட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. 10 ரூபா நோட்டு இருக்கு, 20 ரூபா நோட்டு இருக்கு அப்படின்னா உங்களால ஈஸியா வந்து மாற்ற முடியும். அதே இது ஒரு 500 ரூபா நோட்டு, ஒரு 2000 ரூபா நோட்டு அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நோட்டோட டேமேஜை பொறுத்து உங்களுக்கு வந்து காசோட, அதாவது ஃபைன் பிடிச்சிட்டு உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஒரு தொகையை பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டா கொடுப்பாங்க. இப்போ நீங்க வந்து 500 ரூபா கொண்டு போறீங்க, அதோட டேமேஜ் வந்து ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 100 ரூபா உங்கள்கிட்ட வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டு ஒரு 400 ரூபா வந்து கொடுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்களா வந்து டேமேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த கரன்சியை கண்டிப்பா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கரன்சி அப்படிங்கிறது டேமேஜ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பல கைகள்ல வந்து மாறி கடைசியா நம்ம கையில வந்துருச்சு அப்படின்னா, நம்ம வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மாத்துறதுக்கு யோசிப்போம். அதே மாதிரி லேசா வந்து இதாயிருந்துச்சு அப்படின்னா நம்ம பண்ற ஒரு வேலை இருக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோறை வந்து ஒட்ட வச்சு கடையில கொடுத்து எப்படியாவது மாத்திருவோம். இந்த விஷயத்த வந்து நீங்க நிறைய பேர் வந்து பண்ணிருப்பீங்க, நானும் வந்து பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே இது ரெண்டா கிழிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இந்த ஒரு வழி தான் இருக்கு, உங்களால பேங்க் போய் மட்டும் தான் மாற்ற முடியும். ஓகே, இப்ப உங்ககிட்ட 5000 ரூபாய்க்கு கீழே, அதாவது அண்டர் 5000 கீழே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க ஈஸியா வந்து போய் டைரக்டா வந்து நீங்க வந்து வித்ட்ரா பண்றதுக்கு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பணம் எடுக்கிறதுக்கு ஃபார்ம் எழுதி கொடுத்து பணத்தை வாங்குவோம்ல, அந்த கவுண்டர்லயே போய் நீங்க வந்து ஈஸியா வந்து வாங்கிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 5000 ரூபாய்க்கு மேலே போகும்போது என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டைம் டிலே இருக்கும். அந்த நோட்டை எல்லாமே செக் பண்ணி முடிச்சு எல்லாமே செஞ்சது பிறகு உங்களோட அக்கௌண்ட்ல தான் அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு தகவல். இதை கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட அக்கௌண்ட் ஹோல்டர், அதாவது நீங்க எந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஹோல்டரா இருக்கீங்களோ அந்த பேங்க் போய் நீங்க வந்து இந்த கரன்சியை மாத்துறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, இந்த எல்லா இடத்துலயும் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நான் அடுத்து எங்க போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க கடைசியா இருக்கிற உங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிரான்ச்சஸ் தான் போய் ஆகணும். ரிசர்வ் பேங்கோட பிரான்ச்சஸ்க்கு நீங்க போகணும். இப்போ நீங்க வந்து சென்னையை ஒட்டி இருந்தீங்க அப்படின்னா, அதாவது திருவள்ளூர், காஞ்சிபுரம் அந்த மாதிரியான ஏரியால இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஈஸியா வந்து பிரான்ச்சஸ்க்கு போயிடலாம். மற்ற இடத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து சிரமமா இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவு உங்களோட பணத்தை, அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற கிழிஞ்ச டேமேஜான கரன்சியை ஈஸியா 99.9% உங்களால உங்களோட வங்கியிலேயே, அதாவது நீங்க போய் பேங்க்லேயே வந்து ஈஸியா வந்து மாத்திக்கலாம். அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி வந்த பிறகு நீங்க வந்து சூஸ் பண்ற அடுத்த ஆப்ஷன் வேணா இதுவா இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான கரன்சியை வந்து மாத்திருந்தீங்க அப்படின்னா, அதாவது பேங்க்ல மாத்திருந்தீங்கனாலும் சரி, ரிசர்வ் பேங்க் பிரான்ச்சஸ்ல மாத்திருந்தாலும் சரி, கண்டிப்பா அது சம்பந்தமான ஒரு கமெண்டை வந்து கண்டிப்பா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல நீங்க இதை பதிவிடணும் அப்படிங்கிறத நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோல நான் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.